வணக்கம், நான் Sutherson Mahesh. காங்கிரஸ் வட மாநிலங்களில், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் பெருமளவில் அவங்க வந்துட்டு சோபிக்கலை அப்படின்னாலுமே வந்துட்டு தென் மாநிலங்களில் கடந்த சில தேர்தல்களில் அவங்க ஜெயிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. அது கர்நாடகா தேர்தலாக இருந்தாலும் சரி, தெலுங்கானா தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பெரும் மெஜாரிட்டியில் வந்து அவங்க ஆட்சியை பிடித்திருக்கிறாங்க. அவங்களுடைய அடுத்த குறி ஆந்திரா அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ ஆந்திராவில் இப்போதைக்கு YSR காங்கிரசினுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ அவருடைய அப்பா காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்தார், YS Rajasekar Reddy. So இவர் காங்கிரஸில் இடம் கேட்டார், இவருக்கான ஒரு பொசிஷன் கொடுக்கல அப்படின்றதுனால காங்கிரஸ்லேருந்து வெளில வந்து YSR காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கட்சியை தொடங்கி நடைப்பயணம் மேற்கொண்டு ஆட்சியும் பிடித்துட்டாரு. ஸோ இந்த நேரத்தில் அவருக்கும் அவருடைய தங்கை ஷர்மிளாவுக்கும் இடையில வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையினால அவங்க ysr Telangana அப்படின்ற ஒரு பார்ட்டி ஆரம்பித்து தெலுங்கானாவில் அரசியல் பண்ணாங்க. சமீபத்தில் தான் தெலுங்கானாவில் தேர்தல் நடந்து முடிஞ்சுது. ஸோ அந்த தேர்தலில் காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மையோடு ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்த ஷர்மிளா அவங்களுடைய கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸில் போய் இணைகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. தில்லிக்கு போயிட்டு மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்து காங்கிரஸில் இணைஞ்சிட்டாங்க. rahul gandhi, சோனியா காந்தியும் அன்னைக்கு அவங்க சந்தித்து பேசியிருந்தாங்க. ஸோ அதற்கப்புறமாவே வந்துட்டு அவங்களுக்கு காங்கிரஸில், அதுவும் ஆந்திரா காங்கிரஸில் அவங்களுக்கு ஒரு பதவி வழங்கப்படும் அப்படின்னும் ராஜ்யசபா சீட்டு வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி அவங்கள ஆந்திர மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே தலைவராக இருந்தவர் இந்த ஒரு விஷயம்னால ஹைகமாண்ட் சொன்னதுனால அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. இவங்கள புது தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்படி தெலுங்கானால அவங்க காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தார்களோ அதே மாதிரி ஆந்திராலையும் அவங்களுடைய பார்வை அடுத்ததாக திரும்பி இருக்குது அப்படின்னும், ஆந்திராவில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அண்ணன் தங்கைக்கு இருக்கக்கூடிய அந்த உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை காங்கிரஸ் பயன்படுத்திக்க விரும்புகிறாங்க. அதுதான் பாலிடிக்ஸ் இல்லையா? ஸோ சின்ன கேப் கிடைச்சாலும் அவங்க அவங்களுக்கான சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி YSR காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஷர்மிளாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை காங்கிரஸ் தன் பக்கம் பயன்படுத்திக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே அவர் மேலே பல கேசஸ்லாம் இருந்தது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருந்தது. அந்த கேஸ் சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில், அதாவது ஆந்திராவினுடைய சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது வரக்கூடிய லோக்சபா தேர்தலோடு தான் நடைபெறவிருக்குது. ஸோ அதனால் ஷர்மிளாவை வைத்து ஆந்திராவில் நம்ம ஆட்சியை பிடித்தரலாம், ஜெகன்மோகனை வீழ்த்துவதற்கான ஆயுதம் ஷர்மிளா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. பாலிடிக்ஸ் அதிகார வேட்கை அப்படின்றது யாரை விட்டது அப்படிதான் நம்மளுக்கு பார்க்க தோணுது. 2014 ஒன்றிணைந்த ஆந்திர பிரதேசமாக இருந்த மாநிலத்தை ஆந்திரா, தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு 2 மாநிலமாக பிரித்தது காங்கிரஸ் தான். அதற்கப்புறமா 2 மாநிலங்கள்லையுமே அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியாமல் இருந்தது. சமீபத்தில் தெலுங்கானால அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அடுத்ததாக அவங்களுடைய குறி ஆந்திரா தான் அப்படின்னு பார்க்கப்படுது. அதற்கு நல்ல ஒரு அம்பை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, ஆந்திர மக்கள் ஷர்மிளாவை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, காங்கிரசினுடைய இந்த செயல்பாடை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றது வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரியும். காங்கிரஸ் அவங்களுடைய அடுத்த திட்டத்தை ஆப்ரேஷன் ஆந்திரா வந்துட்டு செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது கண்கூட தெரியுது. ரிசல்ட் என்ன மாதிரி இருக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.